எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் பலியான பாடசாலை மாணவன் பலரை கைது செய்ய அதிரடி உத்தரவு. அனுர அரசுக்கு ஏற்பட்டுள்ள தோல்வி கடும் அதிருப்தியில் நாட்டு மக்கள். யாழ் இராணுவ முகாமிலிருந்து வெளியேறிய இராணுவம். யாசகம் பெற்ற பெண்ணை கொலை செய்த இளைஞர். மாகாண சபை தேர்தல் நடைபெறாது.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஹொரணையில் நடத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் பந்தயம் ஒன்றில் பதினேழு வயது மாணவர் ஒருவர் உயிரிழந்த விவகாரத்தில் பலரை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு விடுவித்துள்ளது. ஹொரணையில் நடைபெற்ற மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் பங்கேற்றிருந்த போது காரில் மோதி குறித்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற மாணவரின் இறுதிச் சடங்கு ஊர்வலத்தின் போதும் உயிருக்கு ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிள்கள் ஓட்டிய இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர்கள் எதிர்வரும் பிப்ரவரி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க ஹொரணை பிரதான நீதிவான் சந்தன கலன் சூரிய நேற்று உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து ஹொரணை வல்லப்பட்டி பகுதியைச் சேர்ந்த கவிந்த தில்சான் மற்றும் வல்பட்டிய பகுதியைச் சேர்ந்த மனுஷ ஆதித்யா ஆகியோர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இறுதிச் சடங்கு ஊர்வலத்தின் போது பொதுச்சாலையில் ஒரே சக்கரத்தில் வாகனங்களை ஓட்டி கவனக்குறைவாக ஓட்டியதன் காரணமாக போக்குவரத்து போலீஸ் பிரிவினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அத்துடன் இறுதிச் சடங்கு ஊர்வலத்தின் போது ஒரே சக்கரத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டிய மற்ற இளைஞர்களையும் இழந்த மாணவன் பங்கேற்ற மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்ட பன்னிரண்டு பேரையும் உடனடியாக கைது செய்யுமாறு நீதிவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அத்துடன் சட்டவிரோதமாக இத்தகைய போட்டிகளை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் நிகழ்வை புகைப்படம் மற்றும் காணொலியாக பதிவு செய்தவர்களுக்கும் எதிராக சட்ட நடவடிக்கையும் எடுக்க நீதிமன்றம் பணித்துள்ளது. சிஐடி அதிகாரிகள் நியமிக்கப்பட்டதுடன் இறுதிச்சடங்கு ஊர்வலங்களில் ஒழுங்கீனமாக நடந்து பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்தவர்களுக்கு இந்த விதமான சலுகையும் வழங்க வேண்டாம் எனவும் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நேற்று தொடங்கிய நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தால் நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளுக்கு செல்லும் நோயாளிகள் அசௌகரியத்துக்கு உள்ளாகியுடன் அரசாங்கத்தின் மீது கடும் அதிருப்தியும் வெளியிட்டுள்ளார்கள். சுகாதார அமைச்சரும் ஜனாதிபதியுமான இலவச சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான வரவு செலவு திட்டங்கள் மூலம் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்த தவறவிட்டதாக வைத்தியர்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வேலைநிறுத்தம் காரணமாக மருத்துவமனைகளுக்கு வந்திருந்த மக்கள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகியுள்ளார்கள். மேலும் அவர்கள் வைத்தியர்கள் மற்றும் அரசாங்கத்தின் மீது தங்கள் அதிருப்தியையும் வெளியிட்டுள்ளார்கள். தொலைதூரத்திலிருந்து வந்துள்ளோம், வைத்தியர்கள் இல்லை, இந்த அரசாங்கம் தோல்வி அடைந்துள்ளது. அப்பாவிகளான எங்களை வைத்தியர்கள் பலிக்காடாவாக பயன்படுத்துகின்றார்கள். இது மிக பாவமான செயலாகும். நாங்கள் உயிரிழக்காமல் இருந்தால் மீண்டும் மருந்துக்கு வரலாம். மருந்தகங்களில் மருந்து வாங்க வேண்டும். எங்களிடம் பணம் இல்லாத ஏழைகளாக நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு வருகின்றோம். இந்நிலையில் நேற்று காலை எட்டு மணி தொடக்கம் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளையும் உள்ளடக்கிய இந்த அடையாள வேலைநிறுத்தத்தை தொடங்கியுள்ளது. வைத்தியர்களின் கோரிக்கை நியாயமானவை என்றால் அரசாங்கமே அமைதியாக இருக்கிறது. இந்த அரசாங்கம் மிகுந்த நம்பிக்கையுடன் ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். ஆனால் இன்று அரசாங்கத்தால் மருத்துவமனைகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. அரசாங்கமும் வைத்தியர்களும் தங்கள் ஆணவத்தை ஒதுக்கிவிட்டு நோயாளிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளார்கள். இதேவேளை நேற்று கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மருத்துவமனைக்கு சென்றபோது மருத்துவமனை செவிலியர்கள் மிகவும் அன்பாகவும் நட்பாகவும் நடந்து கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக முகாமிட்டிருந்த இராணுவத்தினர் நேற்றிரவு அந்த முகாமை விட்டு முழுமையாக வெளியேறியுள்ளார்கள். இவ்வாறு வெளியேறிய இராணுவத்தினர் சங்கானை படை முகாமுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இராணுவத்தினர் அந்த இடத்தை விட்டு வெளியேறுவது குறித்தான கடிதத்தை ஐநூற்றி பதிமூன்றாவது காலால் படை பிரிவின் கட்டளை தளபதி சில தினங்களுக்கு முன்னர் சங்கானை பிரதேச செயலாளர் கவிதா உதயகுமாரியிடம் கையளித்தார். அதுபோல பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள இராணுவ முகாம் அகற்றப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த பகுதிகளில் நீண்ட நெடுங்காலமாக முகாமிட்டு குடிகொண்டிருந்த இராணுவத்தினர் அராலி பகுதியில் உள்ள இராணுவ முகாமுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பண்டத்தரிப்பு படை முகாமானது நூறு அடி நீளத்தை கொண்டதால் அதனை அகற்றுவது காலப்பகுதி தேவை என்பதால் அவர்கள் அங்கிருந்து வெளியேற சற்று தாமதமாகும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. கேண்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துட்டுகெமுன மாவட்ட பகுதியில் பெண்ணை கொலை செய்த சந்தேக நபர் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி யாசகம் பெற்ற பெண்ணை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று மதியம் இந்த கொலை நடைபெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலையை செய்ததாக கூறப்படும் சந்தேக நபருக்கு முப்பது வயது வரையில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தகராறு காரணமாக இந்த கொலை நடைபெற்றதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் குற்றத்துக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியும் போலீசார் மீட்டுள்ளார்கள். சம்பவம் குறித்து கேண்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு மாகாண சபை தேர்தலை நடத்தும் என்று நான் நம்பவில்லை என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசுக்காக மக்கள் செல்வாக்கு வீழ்ச்சியடைந்து வருகிறது. எனவே மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்ற நம்பிக்கை இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன ஒன்றிணையும் என்று நம்புகின்றேன். இதற்கு சஜித் பிரேமதாச இணங்காவிட்டால் கூட இருதரப்பு இணைவு என்பது நிச்சயம் நடக்கும். இலங்கையில் தற்போதைய சூழ்நிலையில் சவாலை ஏற்கக்கூடிய தலைவராக ரணில் விக்ரமசிங்கே மட்டுமே திகழ்கிறார் என்றும் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் பலியான பாடசாலை மாணவன் பலரை கைது செய்ய அதிரடி உத்தரவு. அனுரா அரசுக்கு ஏற்பட்டுள்ள தோல்வி கடும் அதிருப்தியில் நாட்டு மக்கள். யாழ் இராணுவ முகாமிலிருந்து வெளியேறிய இராணுவம். யாசகம் பெற்ற பெண்ணை கொலை செய்த இளைஞர். மாகாண சபை தேர்தல் நடைபெறாது.